பாரு, பணத்தட்டுப்பாடு நம்மளுக்குலாம் வரும் மாப்பிள.
ம்.
மது பிரியர்களுக்கு ஒரு காலத்துலயும் வராது.
என்ன மாஸ்டர், மது பிரியர்கள் மது பிரியர்கள்லாம் எப்படி மாஸ்டர் மது எல்லாம் ஆரம்பிக்குது ஃபர்ஸ்ட்? அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் மாஸ்டர்.
மது எப்படி மாப்பிள ஆரம்பிக்குது? இப்ப அதன் முக்கியமா தெளிவா கேட்டுக்க மாப்பிள. மது பிரியர்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல வந்து எப்படின்னா லேசா தான் இருக்கும்.
லேசானா எப்படி சொல்றிய?
அந்த லேசா அந்த வாங்கி கொடுக்கறது இப்படிதான் ஆரம்பிப்பாங்க.
அப்படி ஆரம்பிக்குமோ?
வாங்கி கொடுத்துக்கிட்டு ஆமா.
இந்த சிலுவண்டில கொண்டு
அப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு மூடியில ஊத்தி அடிச்சு பார்ப்போமே,
மூடி ஃபர்ஸ்ட் மோந்து வாக்குறதா
மோந்து வாக்குறது, மூடியில குடிச்சு பார்த்துட்டு அப்படியே அலசிக்கிட்டு வர்றது, இப்படித்தான் ஆரம்பிக்கும் ஆரம்பத்துல எல்லாம்.
ஆரம்பத்துல.
இது அப்படியே போக போக என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்துல என்னமா செய்வாங்க மாப்பிள, மது பிரியர்கள் பெருங்கொண்ட மது பிரியர் இருக்குவாரு. இந்த தண்ணி வண்டிகள்லயே ரெண்டு இருக்கு மாப்பிள.
ஆமா, ரெண்டா
ஆமா, ஒண்ணு நல்ல தண்ணி வண்டி இருக்கு.
நல்ல தண்ணி வண்டி எந்த வகையில வரும்?
ஆமா, நல்ல தண்ணி வண்டி எப்படி தெரியுமா? அது எப்படின்னா
சலம்பல் இருக்காது.
சலம்பல் இருக்காது.
ஓ, அந்த மாதிரி வண்டி நல்ல வண்டி.
சலம்பல் இல்லாம நல்ல வண்டி அது. அது வாட்டுக்கு போகும், அது வாட்டுக்கு வரும்.
அது நல்ல வண்டி, அது நல்ல தண்ணி வண்டி.
அந்த கரைச்சலுக்கு வேலை இல்லை.
அவன் கரைச்சல் இல்ல.
இந்த உப்பு தண்ணி வண்டி இருக்குவாரு,
உப்பு தண்ணி வண்டியா?
அது என்ன நிறகுணமா, அரக்கோணம், அரக்கோணம், குறக்கோணம், ஒரே அலம்பு அலம்பிட்டு கிடக்கும்.
ஆமா, கொரகுடம் கொரகுடம். கிடக்கு.
ஒரு கட்டத்துல என்ன செய்வாங்க மாப்பிள, உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீல, நாளைக்கு சீலா மீனை வாங்குறோம், திருமண லெவல்ல நம்ம நெய் மீன் சீலா வாங்குறோம், வந்து நாளைக்கு என் கடைக்கு வந்துரு, காலையில நான் காசு வந்துடுறேன், நெய் மீன் சீலா வாங்கி நம்ம பீஸ்ட்டை போடுறோம், நாளைக்கு பாலைக்கு ஏரியாவுக்கு வந்துடுறோம், 20 பேர் வந்துருங்கண்டு.
நெய் நெய் மீன் ஜிலாவையா? எத்தனை 20 பேரை வந்துருங்க. 10-15 கிலோ சீலா மீன் இறக்கிடுவோம்.
ஆமா, இவங்க வாட்டுல அந்த அடிச்ச 120 ரூபா சரக்குக்கு பேசி விட்டுட்டு போயிருவாங்க.
நெய் மீன் சீலாவை 120க்கா?
இதையும் நம்பி அண்ணன் சொன்னாப்புலையே அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் அவங்க கடை வாசல் போய் நிற்பாங்க. சீலா மீன், சீலா மீனா, ஆமா சீலா மீன் நேற்று சொன்னீல, அந்த அளவுக்கு போயிட்டனோ. இது ஒரு வகையான அரை தண்ணி வண்டி.
இது இது அரைத்தண்ணி கொரோனா வண்டியா?
ஆமா மாப்பிள்ள, நல்லா பாத்துக்க எல்லா ஊர்லையும் நல்லா காலையில 8 மணிக்கு 7 மணி எந்திரிச்சு உட்காந்துருப்பான், ஊண்டு உட்காந்துருப்பான் எல்லாம்.
ஆமா,
11:50க்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோவேன், சார சாரையா சார சாரையா கிளம்புவாங்க.
இதுல பைக்ல டிராப் பத்திலாம் இல்லையா? விடமாட்டாங்க வாச நம்மள.
சார சாரையா முகலாயர் படையெடுப்பு மாதிரி போவாங்க. சார சாரையா சார சாரையா எங்க தானே போறாங்க, இன்னும் போர் இருக்கு போறாங்க எல்லாம் அங்க.
எல்லாம் அங்க போகுதுதான்
ஆமா, எங்க எங்க வராங்கன்னா ஆபீஸுக்கு போயிருவாங்க.
ஆபீஸ்.
ஆனா கவர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து வருமானம் வேணும்லடா, அதனால இங்க இவெல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட்.
நல்ல தண்ணி இடத்துக்கு கண்டிப்பா கண்டிப்பா. சர்வெண்ட் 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 இல்ல, இவனாலதான் பாத்தீங்கன்னா பல ரோடுகள்லாம் போட முடியுது பாருங்க.
இவங்கெல்லாம் வந்து
சும்மா சாதாரண விஷயம் இல்லமா சார்.
இல்லைன்னா முடியாது மாப்பிள்ள. ரோட போட்டுட்டு ரோட்டுலயே பெறலவும் செய்வாப்புல.
உருண்டுருவாப்ல அப்படியே.
அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
ஆமா, பிரச்சனை இல்லை, சிலம்பெல்லாம் இருக்காது.
அந்த நல்ல தண்ணி வண்டி பிரச்சனை இல்லை, அது வாட்டில போறதும் தெரியாது வரதும் தெரியாது. இந்த உப்பு தண்ணி வண்டி இருக்குத, இதுதான் இந்த சார சாரையா சார சாரையா.
பஸ் ஸ்டாண்ட இறங்கி பஸ்ஸ மறைக்கிறது.
நானே வாய்க்கால குப்பை சேர்க்கிறது.
வாக்கியால உழுந்து கிடக்கிறது, இந்த டான்ஸ் எல்லாம் கேட்டேன்னா மாப்பிள்ள பிரபுதேவா மைக்கேல் ஜாக்சனுக்குலாம் டஃப் கொடுக்குற மாதிரி பயங்கரமான புரூசுலிக்கு.
ஆட அது கராத்தே புரூஸ்லி எல்லாத்தையும் செஞ்சுருவாங்க.
இது ஒரு விதமா. இன்னொரு குரூப் பண்ணி பாப்ப, அவங்க தியேட்டர்ல பட கேஸ் ஒரு ஆக்ஷன் படத்தை பார்த்துட்டு வந்தாச்சு, ஒரு 2 மணி நேரத்துக்கு அந்த எஃபெக்ட்லயே நிப்பாங்கடா.
வடகேசா.
இந்த வெறப்பா நிக்கிறது. இப்ப உதாரணத்துக்கு வந்து இப்ப சிங்கம் படம்லாம் எடுத்துக்கோமா, ஆக்ஷன் மூவி சிங்கம் படமோ இல்ல வந்து இந்த கில்லி படம் இதெல்லாம் பார்த்தோமாக்க அந்த இதுல முறுக்கு போய் ஒரு ஒரு இதை தெளிய வைக்கிற கொஞ்சம் நேரம் ஆகும் நம்மளுக்கு.
ஆமா, அந்த மாதிரி பார்த்தோன்னே முறுக்கேறி போய் நரம்லாம் புடைச்சிக்கிட்டு
ஜூஸை கீசை வாங்கி கொடுத்து தெளிய வைக்கணும், விளங்கிக்க.
கொஞ்சம் கதையாவே
ஆமா, தேட்டர் வாசலை விட்டு நகலவும் மாட்டாங்க, அப்படியே நிக்கிறது வெறப்பா அந்த பாத்துட்டு வந்துட்டா.
அதான் மாட்டாங்க.
இப்படி ஒரு மாதிரியான அந்த போதைகள்லாம் இருக்குது.
போதையில் இருக்கு.
அப்ப இந்த இந்த 12 மணி சார குடுப்பு நீ பாரு மாப்பிள்ள, எப்படி சார சாரையா போவாங்க நீ பாரு.
சார இந்த ஆடு இங்க பார்த்தா இருக்க,
பாத்தியா?
பார்த்தா இருக்க. சரி காட்டல.
ஆனா இதுல வந்து நம்ம என்ன சொல்றோம் மாப்பிள்ள, நம்ம இது வந்து கவர்மெண்ட் நம்ம குறை சொல்ல முடியாது.
ஆமா,
அந்த போத்தல்லையே போட்டிருக்கு, மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுண்டு.
மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு எல்லாம் போட்டிருக்கு.
ஆமா, இது இப்படி
அப்ப போடுறத நம்ம தான் பார்த்து படிச்சுக்கிட்டு, படிக்க தெரியலனா கூட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
நம்ம தான் பார்த்து இது கேட்டு தெரியுங்க, படிக்கிறதுனா கேட்டு தெரிஞ்சுங்க, தெரிஞ்சுக்கிட்டு தெளிவா போட்டிருக்கு.
அந்த அளவுக்கு இருக்கு. தமிழ் பெரும்பாலும் தெரியும் எல்லாத்துக்கும். ஆமா,
அப்ப நீ அதை பார்த்துட்டு நம்ம குடிக்கிறதுக்கு போட்டுற வேண்டியதானே ஒரேடியா. பாரு மாப்பிள்ள, சராசரியா மாப்பிள்ள நமக்கெல்லாம் வேதனையா தெரியுது இந்த மாதிரி பிரியர்களை பார்க்கல.
புரியுது உண்மையிலேயே. ஏன்னா அடிக்கிற வெயில பத்திலாம் இல்லையா, உள்ள உள்ள தேயில போயெல்லாம் மாஸ்டர் சுருங்கிருது மாஸ்டர்.
எப்படிடா மாப்பிள்ள தேயில போய் சுருக்கு உளுந்து போய் கிடக்கு. இங்க பாரு வெயில், நீ பாரு மாப்பிள்ள, இதுல வந்து இந்த நல்ல தண்ணி பிரச்சனை இல்லை, அது வந்து சத்தமா இருக்காது, உனக்கு தெரியவும் செய்யாது.
அந்த அளவுக்கு அடிக்குது வெயில். ஆமா, நல்ல தண்ணி வந்து அது வந்து கௌரவமான வேண்டிய ஆமா, நல்ல தண்ணி தான்.
நல்ல தண்ணி என்னைக்கு நல்ல தண்ணி தான், அது தெரியாது.
ஆமா,
இந்த இது சிலுவண்டு வேலை தான் பெருங்கொண்ட வேலை ஆயிருது. ஆமா, பஸ்ஸை மறைக்க
அதெல்லாம் போக மாஸ்டர் எனக்கு நைட்டு வந்தா அவன் சின்ன பையன் மாஸ்டர் மோட்டர்ல ஏறிட்டான் பைக்ல.
போக மாட்டல.
ஏறிட்டு என்ன செஞ்சுட்டான் தெரியுமா? அவன் வந்து கம்பி அப்படி இதெல்லாம் முன்னாடி கை போட்டான் டபுக்குன்னு.
ஆஹா, பார புடிச்சிட்டானோ,
இது இது கீழே வெட்டி இப்படிலாம் இருக்காங்க மாஸ்டர். அடிச்சு இறக்குனா என்ன, அவனை ஓடுறான் பத்தி விட்டான் அவனை.
அது கீரி
சில்லுண்டவன் சின்ன பையன். அது
காலங்கள் மாப்பிள்ள பாரு, எனக்கெல்லாம் ரொம்ப மன வேதனை அறிகிறா. ஒரு பக்கம் இங்க குடும்பத்தை காப்பாத்துறது பெரும் கஷ்டமா இருக்குது,
இதுல ஆனா சம்பாதிக்க நல்லா சம்பாதிக்க, நல்லா ஹார்ட் ஒர்க் எல்லாம் கடுமையா பண்ணிக்கின்னு சம்பாரிச்சு.
சம்பாதிக்கிறாங்கடா. இல்ல இப்ப பாரு, பணத்தட்டுப்பாடு நம்மளுக்கெல்லாம் வரும் மாப்பிள்ள, மது பிரியர்களுக்கு ஒரு காலத்துலயும் வராது. நீ நல்லா பாரு, ஒரு காலத்துலயும் வராது. எப்பவுமே 11:50க்கு ஸ்டாண்ட் நிப்பாப்புல.
கரெக்டா
ஆமா, 1 மணி ஆயிடுச்சாக்க பல கதைகள் ஓடும். நாளைக்கு ஆட்டு இறைச்சியை வாங்கிடணும், இங்கிட்டு இதை சீலா மீனை போட்டுறணும்.
அந்த போட்டு அந்த 12:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அந்த வேலை.
ஆனா ஜாலியா இருக்கு இங்க உட்காந்து பேச்சு கேட்கறது.
ஆமா
என்ன தண்ணியை போட்டதோட குழந்தை மாதிரி போயிருவாங்க. அவங்க சொல்லலாம் சிரிப்பா இருக்கேன்.
ஆமா, அது ஒண்ணு இருக்கு.
சில பேர் சண்டைக்கு நிக்கிற குரூப் ஒண்ணு இருக்குது.
ஆமா, அது ஒண்ணு இருக்கு. தண்ணியோட சலம்பல் அதிகமா இருக்கு.
அது கொஞ்சம் சலம்பல் சண்டைக்கு நிக்கிற குரூப் இருக்கு.
ஆமா,
சண்டைக்கு நிக்கிறது அது ஒரு 3 மணி நேரத்துக்கு நிக்கும். இதுல ஒரு படி மேல போய் முழு ரவுடியாவே மாறிடுறது.
அது சரி. அந்த உள்ள கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஆகுறதுக்கா உள்ள கொஞ்சம்
ஆமா, அது கொஞ்சம் விருட்டு இப்படி விருட்டு விருட்டு செய்யும் போல அப்படி ஒரு மாதிரி நம்ம செய்யணும்.
முறுக்கேத்தி விட்டு போகும் போல அதோட இறங்கிறாப்புல.
ஆமா, இவங்க ஒரு மாதிரி சட்டை கலட்டி போட்டு இப்படி நிக்கிறது, இப்படி நிக்கவும் இப்படி நிக்கவும்.
வண்டி இதுல இடுப்புல வேட்டி நிக்காத அவுந்து ஓடு.
இப்ப நம்ம சொல்லி யாரும் திருந்த போறது கிடையாது.
கிடையாது.
ஏன்னா கவர்மெண்ட் சொல்லியே இவங்க கேட்கல.
ஆமா, கவர்மெண்ட் சொல்லி கேட்கல.
என்ன விளம்பரமே இல்லாம மாப்பிள்ள சரியான வியாபாரம்.
அப்புறம் எனக்கு வியாபாரம் எப்படி வாசம் அது? நம்மளும் கடை வைக்கிறோம், நாலாவது சாத்த வச்சிடுறாங்க கடையை.
நம்ம திறக்கிற கடையெல்லாம் அடைச்சிட்டு அடைச்சிட்டு ஓடுறதா இருக்கு.
எங்க போய் அதில் தான் வெளிநாட்டு வரைக்கும் பார்த்தாச்சு.
அதான் சொல்றேன்.
நம்மளும் அடைச்சிட்டு கிளம்புறதுக்கு புதுசா கோஷ்டியா தான் இருக்கோம் நம்ம. ஆமா,
அடைச்சிட்டு தான் ஓடுவோம். 6 மாசம் ஓடும் மாப்பிள்ள கடையை திறந்தோம்டா, 6 மாசம் வரைக்கும் பாடா படணும் ஒண்ணும் இருக்கா விட்டுட்டு ஓடுவோம். இது வந்து அப்பல இங்க பாரு, சார சாரையா கிளம்புறத பாரு.
போறாப்புல இப்பவே துண்டை போட்டாப்லயே கொஞ்சம் ஓவரா இருக்குமோ.
அக்கால சிரிப்போட போறாப்புலையடா. வெயில் ஓவரு.
இந்த போறாப்புல சரியான வேகமா போறான் மனுஷன்.
சார சாரையா போய் பாரு.
இந்த
இல்ல, ஒரு சில மது பிரியர்கள் எப்படின்னா அது வந்து அந்த வேலை செஞ்சுட்டு அது படுத்துறேன், அது சத்தம் இருக்காது.
கடைக்கு நல்லது வேண்டி இருக்கு.
அந்த மாதிரி சொன்னா அதெல்லாம் வந்து எந்த கரைச்சலும் இருக்காது, வெளியே தெரியாதுடா.
நல்லது வேண்டினால அந்த மாதிரி பிரச்சனை இல்லை.
சொல்ல போனா வெளி உலகத்துக்கே தெரியாது.
நானும் ஆச்சரியப்பட சில சிலதெல்லாம் இருக்காப்ல. நீங்க எல்லாம் குடிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
ஆமா, அது இருக்கு.
உண்மையிலேயே
இந்த இது எப்படி தெரியுமா, இது அலசியே ஆகணும்.
அலசுறா அந்த 120 140 அதுக்கு வந்து மரியாதை எல்லாம் போயிருன்னு சொல்லிட்டு அலசிடுறது ஒரு ஆள்.
அலசியே ஆகணும்.
ஆனா மாஸ்டர் 120 வாங்குற ரைட்டு. சைடிஸ் எல்லாம் எவ்வளவு மாப்ள?
சைடிஷுக்கு அதுக்கு வந்துரும் போலயடா, 50 ரூபா வந்துரும்ல.
திரும்ப
மிச்சர் பாக்கெட்டு.
நம்ம சைடிஸ் பரோட்டா போட்டிருக்கோமே.
ஆமா, மிச்சர் கிச்சர் நம்ம பரோட்டா பிரச்சனை இல்லை, சைடிஷ் பரோட்டா அதுன்னா ஒரு பரோட்டாவோடயே முடிஞ்சு வேலை.
ஆமா, அது கொஞ்சம் தெம்பா தெம்பா இருக்கு. முடிஞ்சுச்சு.
இது ஒண்ணு வாங்கி வச்சுக்கிட்டோமாக்க இது ஒண்ணு ஒரு பரோட்டா நம்ம 30 ரூபாய் தானே கொடுக்குறோம்.
ஆமா,
சைடிஷ் பரோட்டாவும் 30 ரூபா தான்.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டு சொல்லுவோம். அது இன்னைக்கு 30 ரூபா.
ஆமா.